ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? குளிர்காலத்துக்கு சூடாக எதனா சாப்பிடணும் போல் தோணுச்சு. அதனால் மாமாட்ட கேட்டதுக்கு மாமா பானிபூரி கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தார். நாங்கள் ஃபேமிலியாக நாலு பேருமே கிளம்பி வந்துட்டோம். மாமா உடனே ஓகே சொன்னதுனால நான் வந்து கொண்டையிலே வாரி கட்டிட்டு கிளம்பிட்டேன். சீப்பை போட்டு அந்த அறுபது அடி கூந்தலை வாரினாலும் அந்த அழகில் தான் இருக்கும். அதை விட கொண்டையிலே அழகுன்னு நான் வந்து கல்யாணம் ஆன பெண்களுக்கு, அதாவது கல்யாணம் ஆகி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பெண்களுக்கு இந்த ஃபீலிங் தெரியும். அப்புறம் வந்து என் பசங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் வந்து பார்த்தா தான் போக போக உங்களுக்கே தெரியும் ஏன் தான் பானிபூரி கடைக்கு வந்தோமோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் மாமா சுட சுட பானிபூரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் எங்கள் பையன் என்ன பண்ணான்னா, நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்று வாங்கி அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். என் பாப்பா போய் கோச்சிக்கின்னு நின்றுட்டாங்க. அவங்க ஸ்லிப்பர் இல்லாதது காலில் நோட் பண்ணியிருப்பீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் வர சொல்வே எப்போ பார் வந்து காலில் உதிரி விட்டுடுறாங்க, கீழே கீழே விழுந்துடுது. அவங்க கால் குட்டியாக இருக்கிறதுனால வேற செருப்பு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால எப்போவுமே நாங்கள் வண்டியில் தானே போகிறோம், இல்லைன்னா தூக்கி வச்சுப்போம். அதனால் பாப்பாவுக்கு செப்பல் போடலை. அப்புறம் வந்து மாமா ஊட்டி விட்டுட்டு இருந்தார் பையனுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து ஸ்நாக்ஸ் கடைக்கு போயிருந்தோம். பார்த்தீங்களா, பிரம்மாண்டமாக நிறைய ஸ்நாக்ஸ் கண்ணில் மாட்டுச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாத்தையுமே வாங்கினா ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குமே அப்படி சொல்லிட்டு பார்த்து பார்த்து வாங்கினேங்க. நான் என்னோடய பட்ஜெட்டு இரநூறுபா, ஆனால் அங்கே ஆனது நானூற்றம்பது ரூபாய். எவ்வளோ கடுப்பாச்சு தெரியுமாங்க. வரவு எட்டனா செலவு பத்தனா, என்னங்க பண்ணுறது. Have a nice day.